Hello all, welcome to Ashradha Fashion. So இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆரி ஒர்க்கில் பட்டன் ஹோல் ஸ்டிச் வந்து எப்படி போடுறது தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டன் ஹோல் ஸ்டிச்சில் வந்து இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இது போல் வந்து டபுள் லைன் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா இது போல் வந்து டபுள் லைன் வந்து போட்டுக்கிட்டு இப்படி கோட் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? செகண்டு இங்கே நான் போடுறத பாருங்கள். இங்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இங்கே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மேலே மேலே வந்து ஒரு செயின், இது லாங் செயினாக போட்டு இந்த செயினை கீழே கொண்டு வந்துருங்க. ஓகேங்களா? இங்கே வந்து கீழே ஒரு லாக். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த லைனுக்கு கொண்டு வாங்க. இங்கே ஒரு செயின். அதே போல் நம்ம இங்கே இங்கே நம்ம எப்படி போட்டோமோ அதே போல் ஃபஸ்ட்டு இங்கே ஒரு செயின் போட்டோம், நெக்ஸ்ட் இங்கே போட்டோம்ல, அதே போல் இது இங்கே பண்ணுங்கள். அப்படியே கீழே வந்துட்டு ஒரு லாக் செயின், நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு செயின், மேலே ஒரு செயின் போட்டு அதை அப்படியே கீழே கொண்டு வந்துடுங்க. இங்கே ஒரு லாக் செயின், அதே போல் இங்கே ஒரு செயின், மேலே ஒரு செயின், இங்கே லாக் செயின், இங்கே பக்கத்தில் ஒரு செயின், இங்கே மேலே ஒரு செயின், இது கீழே இப்படி கொண்டு வந்துட்டு கீழே ஒரு லாக் செயின், இங்கே பக்கத்தில் ஒரு செயின், மேலே ஒரு செயின், அப்படியே கீழே கொண்டு வந்துட்டு இங்கே ஒரு லாக் செயின், பக்கத்தில் ஒரு செயின், மேலே வந்து ஒரு செயின் போட்டு அதை அப்படியே கீழே கொண்டு வந்துடுங்க.
ஸோ இப்போ வந்து இதை நம்ம முடிச்சிட்டோம். இங்கே ஒரு பெரிய செயின் போட்டு இதை லாக் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி செயின் போட்டு இதை நாட் போட்டுருங்க. இப்போது இதே போல் வந்து இங்கே கீழே வந்து நான் டபுள் லைன் போட்டிருக்கேன். இந்த டபுள் லைன் வந்து நான் ஏன் போட்டிருக்கேன்னா, இப்போது இந்த டபுள் லைன் டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் கீழே இருக்க டபுள் லைனுடைய டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னொரு ரீசன் என்னென்னா, இப்போது நம்ம இது வந்து கீழே இருக்குது, ஓகேங்களா. இது வந்து மேலே வந்துச்சுன்னா இந்த டிசைன் வந்து எப்படி இருக்கும்? ஏன்னா வந்து சில பேர் வந்து சில டிசைனில் எப்படி போடுவாங்கன்னா, இது வந்து மேலே இருக்கிற மாதிரி போடுவாங்க. நம்ம பார்த்துருப்போம். நம்ம வந்து இந்த இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம், ஓகேங்களா. இது வந்து ஃபஸ்ட்டு, இது வந்து செகண்டான்னு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். பட் நம்ம இங்கே போடும்போது நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுவோம்னா, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இது ஒன்று, இது டூ, ஓகேங்களா. ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ பாருங்கள், இப்போ இங்கேருந்து மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மேலேருந்து இப்படி கீழே கொண்டு வாங்க. அப்படியே வந்து அப்படியே கீழே வந்து இழுத்துட்டு இங்கே ஒரு லாக் செயின் போட்டுருங்க. அதே போல் இங்கே பக்கத்தில் ஒரு செயின் போட்டு அப்படியே இப்படி கொண்டு வாங்க. இங்கே ஒரு லாங் செயின் போட்டு அப்படியே கீழே கொண்டு வந்துடுங்க. நம்ம மேலே எப்படி பண்ணுவோம் அதே போல் தான் கீழேயும் பண்ண போகிறோம். பட் இது என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டுனா, இது வந்து இந்த டிசைன் வந்து இது மேலே வரும், இங்கே இது வந்து இங்கே போடும்போது இது கீழே வந்திருக்கு, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஸோ அதே போல் இங்கே ஒரு செயின், மேலே ஒரு செயின், இது அப்படியே கீழே கொண்டு வந்துருங்க. இங்கே ஒரு லாக் செயின், பக்கத்தில் ஒரு செயின்.
இது ஃபஸ்ட் டைம் போடும்போது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பட் இது போட போட உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். பக்கத்தில் ஒரு செயின், மேலே ஒரு சாரி கீழே ஒரு செயின், இது அப்படியே மேலே கொண்டு வந்துட்டு இங்கே ஒரு லாக் செயின், பக்கத்தில் ஒரு செயின், மேலே ஒரு செயின், இதை லாக் பண்ணுறதுக்கு ஒரு லாக் செயின், பக்கத்தில் ஒரு செயின், கீழே ஒரு செயின், இதை அப்படியே மேலே கொண்டு போயிட்டு இங்கே ஒரு லாக் செயின், இங்கே ஒரு செயின். இப்போ வந்து இதை நாட் போட்டு எடுத்துருங்க. இப்போ இதை நாட் போட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து இது ஒரு டிசைனில் வந்து அப்ளை பண்ணால் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம இந்த ரவுண்டில் வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச் வந்து எப்படி போடுறதுன்னு வந்து பார்க்க போகிறோம். நான் எதுக்கு வந்து இந்த டபுள் சர்க்கிள் வந்து நான் போட்டிருக்கேன்னா, நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது டபுள் லைன் போட்டு தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? பிகினர்ஸாக இருக்கிறவங்க வந்து டபுள் லைன் போட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பட் பி ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சிங்கிள் லைன் போட்டு வந்து அவங்க வந்து ஸ்டிச்சை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் பிகினர்ஸாக இருக்கிறவங்க வந்து டபுள் லைன் வந்து போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதனால தான் வந்து நான் இது போல் டபுள் சர்க்கிள் வந்து போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள் நான் எப்படி போடுறேன்ட்டு. இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வெளியில் வெளியிலேருந்து நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து இப்படி உள் சர்க்கிளுக்கு வந்து கொண்டு வந்துருங்க. அப்படியே வந்து இதை மேலே இழுத்துருங்க. மேலே இழுத்துட்டு இங்கே ஒரு லாக் செயின் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு இது பக்கத்தில் இது உள் சர்க்கிள், இங்கே ஒரு லாங் செயின் போட்டு இப்படியே கீழே கொண்டு வந்துருங்க. இங்கே ஒரு லாக் செயின். சேம் அதே ப்ராசஸ் வந்து இங்கேயும் பண்ணிடுங்க. நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து எங்கே ஸ்டிச் போட போகிறீங்களோ அதை வந்து சொல்லிகிட்டே பண்ணிங்கன்னா, பிகினர்ஸாக இருக்கிறவங்க சொல்லிகிட்டே பண்ணிங்கன்னா இந்த ஸ்டிச் வந்து கொஞ்சம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஸோ இங்கே பக்கத்தில் கொண்டு வாங்க. இப்படி உள் செயினுக்கு கொண்டு வந்துட்டு மேலே இழுத்துட்டு இங்கே ஒரு லாக் செயின் போட்டுருங்க. ஸோ நான் போடுறதே வந்து நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க, வேறு இமேஜில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறேன், பட் நீங்கள் வந்து ஸ்லோவாகவே வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம இதை ஃபினிஷ் பண்ணிட்டோம். இங்கே வந்து ஒரு செயின் போட்டு இங்கே வந்து அது பக்கத்துலேயே ஒரு லாக் போட்டு இதை முடிச்சிடுங்க. இப்போ என்ன பண்ணுறேன்னா, இந்த உள்ளே இருக்க சர்க்கிளை வந்து நான் ஜரி த்ரெட்டை வச்சு செயின் ஸ்டிச் போட்டு நான் ஃபினிஷ் பண்ணிடுறேன். நான் வந்து செயின் ஸ்டிச் போடுறதுனால நீங்கள் வந்து செயின் ஸ்டிச் போடணுன்ட்டு அவசியம் இல்லை, நீங்கள் டபுள் செயின் ஸ்டிச் கூட போடலாம்.
Está bien.
So இப்போ இதை வந்து நான் ஃபினிஷ் பண்ணிடுறேன்.
ஸோ இது போல் நீங்கள் நிறைய இமேஜஸில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் ஷேப்பில் மட்டும் தான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் இமேஜஸில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் கைஸ். Bye.